Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம நல்லா திக்காக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். முக்கியமாக ஆட்டுக்கால் சூப்புனாலே கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்க தான் அதை குடிக்கணும்னு கிடையாது. மார்பு சளி, அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறை சூப் போட்டு குடிச்சிங்கன்னா அதில் இருக்க மிளகு, ஜீரகம், சின்ன வெங்காயம் ரொம்பவே சளி இருமலுக்கு இதமாக இருக்குங்க. அடிக்கடி இருமல் இருக்கிறவங்க இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்துங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
அடுத்து ஆட்டுக்கால் சூப் செய்கிறதுக்கு ஒரு நாலு ஆட்டுக்காலை இந்த மாதிரி துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு முடியெல்லாம் நல்லா பொசுக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக கடையில் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆட்டுக்காலாக பார்த்து வாங்கிக்கோங்க. பழைய ஆட்டுக்கால்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு பத்து பல் பூண்டு, உரிச்ச பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து அதே டேபிள் ஸ்பூனில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸ் குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் இந்த மாதிரி கட் பண்ண எலும்பெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு புளிப்பு சுவைக்காக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூனில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க விழுது இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட முக்கியமாக சூப்பு நல்லா திக்காக வர்றதுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக ஆட்டு கொழுப்பு சேர்த்துக்கோங்க. சூப்பு நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா தண்ணியாக இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி ஆட்டு கொழுப்பு ஆட்டுக்கால் வாங்கும் போதே கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஆட்டு கொழுப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் மூணு லிட்டர் அளவுக்கு கூட தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா நம்ம கொழுப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காகவும் இருக்குங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பத்து அல்லது பன்னெண்டு விசில் கூட வச்சுக்கோங்க. விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா எலும்புல உடஞ்சி வந்திருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா மறுபடியும் ரெண்டு மூணு விசில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வெந்து வந்திருக்குன்னு. ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம இன்றைக்கி சூப் செஞ்சுருக்கோம். நல்லாவே திக்காக டேஸ்ட்டாக இருக்குங்க.
கண்டிப்பாக சின்ன குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறை இல்லை மாதத்தில் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி சூப் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாத குழந்தைங்க, ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி சூப் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே கொழுப்பு இன்க்ரீஸ் ஆக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக சளி அடிக்கடி பிடிக்கிற குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி வாரத்தில் ஒரு முறை இல்லை மாதத்தில் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.